கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த புதிய நாளிலும் கர்த்தரை துதிக்கவும் பாடி ஆராதிக்கவும் இந்த நாளிலே தேவன் நமக்கு கிருபை தந்திருக்கிறார். இந்த வேளையில கூட நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிறோம். எங்களோடு கூட பேசும் என்று சொல்லி தேவன் நிச்சயம் நம்மோடு பேச ஆயத்தமா இருக்கிறார். நாம் யாவரும் கர்த்தாவே நீ சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி கர்த்தரை நோக்கி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, ஈவாக கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காக உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த இரவெல்லாம் எங்களை கண்ணின் மணி போல காத்தீரே. இந்த புதிய நாளை எங்களுக்கு ஈவாக கிருபையாக தந்திருக்கிறீரே. உமக்கு கொடா கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் கூடப்பா நீர் எங்க கூட பேசுவீராக, எங்களோடு கூட இடைப்படுவீராக. உம்முடைய வார்த்தைகளை எங்க உள்ளத்துல தொனிக்கட்டும். பரிசுத்த ஆவியானவருக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட இந்த தினம் ஒரு வேத தியானம் இந்த நிகழ்ச்சியில இந்த நாளுக்கான வேத தியான பகுதியை நாம் தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் 89ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். அந்த வசனத்தினுடைய முன்பகுதி இப்படியாக சொல்லுகிறது, என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். சங்கீதம் 106:23 அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே என்று எழுதப்பட்டிருக்கிறது. மோசேயை கர்த்தர் தெரிந்து கொண்டார். அந்த எகிப்து தேசத்திலே பல்வேறு விதமான சூழ்நிலைகள், அந்த சூழ்நிலையின் மத்தியிலும் அந்த அம்மா அந்த மோசேயை பிறந்த 3 மாதமே ஆன அந்த குழந்தையை காப்பாற்ற முடியாத அந்த சூழ்நிலையிலே அந்த எகிப்து அந்த நைல் நதியிலே போட்டு விடுவதை பார்க்கிறோம். ஆண்டவர் அந்த மோசேயை அப்போதே தாயின் கருவில் உருவாகும் முன்னே தெரிந்து கொண்டவர். அந்த மோசேயை அந்த பார்வோனுடைய அரண்மனையிலே வளர்க்கும்படியாக, பார்வோனுடைய குமாரத்தை வளர்க்கும்படியாக தேவன் செய்வதை பார்க்கிறோம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாவீது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, வேதாகமத்தில் இப்படியாக நாம் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலும் கூட இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். யோவான் 16:16 சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, நம்மை அவர் தெரிந்து கொண்டார். ஒருவேளை நாம் ஒரு காலத்துல அறியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆண்டவர் அவர் மெய்யான தேவன் என்பதை தெரிந்து கொள்ளாமல் தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருந்தோம். எங்கேயோ பல இடங்களுக்கு பல கோயில்களுக்கு, குளங்களுக்கு, தெய்வங்களை தேடி நாடி சென்று கொண்டிருந்தோம். அப்படிப்பட்ட நிலையில இருந்த நம்மை ஆண்டவர் என்ன செய்தார்? நம்மை தெரிந்து கொண்டார். ஐயா பிர்க்மான்ஸ் ஐயா கூட ஒரு பாடல் வரியில் இப்படியாக சொல்வார், எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தே, நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீ. எங்கேயோ நம்ம ஆண்டவரையே அறியாத ஒரு சூழ்நிலையிலே பல இடங்களுக்கு அலைந்து கொண்டிருந்தோம். நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை அவர் தெரிந்து கொண்டார். முன்னமே நம்மை தெரிந்து கொண்டார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனால் தான் இயேசு சொன்னார், நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். இன்னொரு வசனம் கூட சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. எபேசியர் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு விசுவாசிகளும் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் அவர் முதல்ல அவர்களை முன்குறிக்கிறார். இந்த மகன் எனக்கு வேண்டும், இந்த மகள் எனக்கு வேண்டும் என்று சொல்லி முன்குறிக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் முன் அறிந்தவர்கள். ரோமர் 8:29-30 சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரையும் தேவன் முன்னமே அறிந்திருக்கிறார், முன் குறித்திருக்கிறார், முன் குறித்து நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்ட நாம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சுதந்திரராய் இருக்கிறோம். சுதந்திரர் என்று சொன்னால் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவருடைய நாமத்தின் பேரில் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட சுதந்திர, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள். அவருடைய மகனாக மகளாக உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அன்பான விசுவாச பிள்ளைகளே, ஏதோ நாம் நினைக்கலாம், நம்மை ஆண்டவர் அறிந்திருக்கிறாரா, நம்மை பத்தி அவருக்கு தெரியுமா, ஏதோ நம்ம தான் வந்துட்டு இருக்கிறோம் நினைக்கிறீங்களா? இல்ல, நீங்க அவரை தெரிந்து கொள்வதற்கு முன்பதாக அவர் உங்களை தெரிந்து கொண்டார். அதை நாம் நன்றாக முழு இதயத்தோடு விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவர் என்னை தெரிந்து கொண்டதனால் தான் இப்பொழுது நான் அவருக்குள்ளாக அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறேன். அவர் என்னை ஏற்கனவே முன்குறித்து விட்டார். ஏதோ ஒரு தற்செயலாக நடந்த ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி நடந்தது கிடையாது. இது கர்த்தருடைய தீர்மானம். அவருடைய அனாதை தீர்மானத்தின்படி நான் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவர். கர்த்தர் என்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஒரு வேலைக்கு என்று சொன்னால், ஒரு போலீஸ் வேலைக்கோ இல்லை என்றால் ஒரு அரசு வேலைக்கோ என்று சொன்னால் கால்பர் பண்ணுகிறார்கள். அரசாங்கத்திலிருந்து ஒரு 50 பேர் தான் தெரிந்து கொள்வார்கள். ஆனால் அந்த அரசாங்கத்திற்கு, அரசாங்க வேலைக்கு அந்த இன்டர்வியூக்கு கிட்டத்தட்ட 50,000 பேர் வந்திருப்பாங்க, 1,00,000 பேர் வந்திருப்பாங்க. ஆனா அதுல இருந்து வெறும் 50 பேர் மாத்திரம்தான் அதுல இருந்து தெரிந்து கொள்வார்கள். அதான் வேதம் சொல்லுகிறது, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளப்பட்ட கூட்டத்தில் வைத்திருக்கிறார். நாம் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்க விசுவாசத்தோடு சொல்லுங்க, நான் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர். ஒருவேளை உங்களை யாருக்குமே தெரியாம இருக்கலாம், யாருக்குமே நீங்க அறிமுகம் இல்லாம எந்த ஒரு அட்ரஸும் இல்லாத ஒரு சாதாரணமான ஒரு மனிதனா இருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறார், முன் அறிந்திருக்கிறார், முன் குறித்திருக்கிறார், முன் குறித்து உங்களை தெரிந்திருக்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையால் நாம் விசுவாசிப்போம். நாங்கள் முன்குறிக்கப்பட்டு கிறிஸ்துவுக்குள் அவருடைய சுதந்திரமாகும்படி தெரிந்து கொள்ளப்பட்டோம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டோம். கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக, ஆண்டவரே எங்களை நீங்க உம்முடைய பிள்ளையாக தெரிந்து கொண்டீரே, உம்முடைய சுதந்திரராக பிள்ளைகளாக முன்குறித்து எங்களை தெரிந்து கொண்டீரே, உமக்கு கோடி கோடி நன்றி என்று சொல்லுவேன். ஏனென்றால் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை என்றால் நம்முடைய நிலைமை எப்படி ஆயிருக்கும், எப்படி போயிருப்போம்னே நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டபடியினாலே அவருடைய பிள்ளைகளாக, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக, பாக்கியவான்களாக நாம் இந்த அளவுக்கு இருப்பது கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டபடியினாலே. ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லுவோம், ஆண்டவரே நீங்க எங்களை தெரிந்து கொண்டதற்கு உமக்கு நன்றி அப்பா என்று சொல்லி அவரை துதிப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையின்படி நம்மை நடத்துவாராக. பரலோக பிதாவே, இந்த நேரத்துல கூட ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக எங்களை நீர் ஆண்டவரே படைத்திருக்கிறீரே, எங்களை முன்குறித்து எங்களை ஆண்டவர் அழைத்தீரே, தெரிந்து கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஒரு அறிவு எங்கள் எல்லாருக்குள்ளாக, இந்த விசுவாசம் எங்கள் எல்லாருக்குள்ளாக பதிந்திருக்கட்டும். கர்த்தரனை தெரிந்து கொண்டார், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை, நான் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா முழு இதயத்தோடு விசுவாசித்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, உமக்கு நன்றி சொல்லி துதிக்க கிருபை தருவீராக அப்பா. உமக்கு நன்றி அப்பா. அன்றைக்கு தாவீதை தெரிந்து கொண்டீரே அப்பா, மோசேயை தெரிந்து கொண்டீரே, பவுலை தெரிந்து கொண்டீரே. அப்படியே நாங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம் அப்பா, உம்முடைய சித்தம் போல எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தும். நீர் எங்களை தெரிந்து கொண்டதற்காக, தெரிந்து கொண்டபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகள் மேல உம்முடைய கிருபை இறங்குவதாக. இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுடைய பிரயாசங்கள், அவருடைய வேலைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.